ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பார்ட்டி வைக்கிறாங்க, செம்மையாக சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முரளியோட வழக்கமான அந்த ஐடியா, முட்டாள்தனமான கெடுக்கிற கேடுகட்ட புத்தி என்ன பண்ணுது, சிவராமனுக்கு ஏதாவது மயக்கம் தர்றதை பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு கூல் ட்ரிங்க்ஸில் கலந்துடுறாரு. கலந்து குடிக்கவும் வச்சிடுறாங்களா, அவரும் நல்லா குடிச்சு முடிச்சிடறாரு. கதைக்கு ஒரு திருப்பு முனை வேணும் இல்லைங்க. எவ்வளோ நாள் தாங்க ஹீரோயினை சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு என்ன பண்ணுறாரு, ஓயின்னு ஆடுறாரு. என்னது, என்னப்பா என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, நான் ராகவ் தம்பிட்ட ஒரு உண்மை சொல்லணும். ஒன்றும் ஒன்றும் சொல்ல வேணாம், வாங்க ஆணியே பிடுங்க வேணாம்னு சொல்லி இழுக்கிறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்பா நிம்மதிடா, இப்போ தாண்டா எல்லா உண்மையும் சொல்லி தொலைடா, அப்போ தான் அவன் விட்டுட்டு போவான், அபியை நான் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்குவேன்னு இவன் ஒரு மணப்பால் குடிக்கிறான். அவன் மணப்பால் குடிச்சு என்ன புண்ணியம், அவன் மாட்டுப்பால் வச்சு வித்துக்கிட்டு இருக்கான்னு கவுண்டமணி சொன்ன மாதிரி இங்கே ராகவை கூட்டிக்கிட்டு ராகவ் தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாரு. மாமனாரை கூட்டிகிட்டு போய் என்ன மாமா ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, தம்பி நான் மாப்பிள்ளை உங்ககிட்ட நான் ஒரு உண்மை சொல்லணும் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல எல்லா உண்மையும் புட்டு புட்டு வச்சிடுறாங்க. ஆமாம், இந்த முரளி கிருஷ்ணா இருக்கானே, முரளின்னு தாங்க வந்தான், அவனுக்கு என் பொண்ணுக்கு தாங்க நிச்சயம் பண்ணோம், கல்யாணம் வரைக்கும் போணுச்சு. என்னது அவனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களா? ஆமாம், கோயிலில் வச்சு தான் கல்யாணம், தாலி கட்ட போயிட்டான். அந்த நிமிஷம் ஆபத்தாண்ட மாதிரி நீங்கள் கடவுள் மாதிரி வந்தீங்க, நீங்கள் வந்ததுனால உங்களை தெரிஞ்சவங்கனால தெரிஞ்சு போச்சுன்னா அட்டி கும்மிருவீங்கன்ட்டு ஓடி போயிட்டான் தெரியுமா, தாலி கூட கட்டாமல். அப்போ அன்னைக்கு எந்திரிச்சு ஓடி போன மாப்பிள்ளை இவனா, முரளியா அப்படிங்கல. ஆமாம், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது இருக்கட்டும், உங்களுக்கு அப்போ முரளி எல்லாருக்குமே தெரியுமா? என்ன மாப்பிள்ள, நாங்கள் தான் உங்கள் கல்யாணம் வரைக்கும் போனோம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்லேருந்தே எப்போ இருந்தே தெரியும், அவன் யாருமே இல்லாத ஆதரவற்றவன்னு சொன்னான். அம்மா அப்பா இல்லை, ஒரு வளர்ப்பு அம்மா மட்டும்னு சொன்னான். அதுக்கப்புறம் அந்த அம்மா பார்த்ததே இல்லை. எங்கள் குடும்பத்துக்கு அவ்வளோ நல்லது பண்ணான். பாவம் அபி, நாங்கள் யாரை சொன்னாலும் சரி சரின்னு பெற்றவங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவள் அவ அவ்வளோ லட்சியமாக தொழிலில் தான் முன்னுக்கு வரணும், காதல் இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் புருஷனை மட்டும் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் பார்த்தீங்கன்னா விக்னேஷன்னு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, அவனும் நல்ல மாப்பிள்ளையா தான் இருந்தான். அந்த கல்யாணமும் நின்று போச்சு. முரளியை நாங்களாக தான் எங்ககிட்ட பேசி என் தங்கச்சி எங்கள் அக்கா தான் கட்டி வைக்க சொல்லி பாவம் நல்லவன் நல்லா உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த அபியை சம்மதிக்க வச்சோம். அவள் அந்த சம்மதத்தை தவிர சரின்னு சொன்ன தவிர வேறு எதுவுமே இல்லை அவ பண்ண தப்பு. ஆனால் அந்த கல்யாணம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் நீங்களாக பார்த்து தாலி கட்டி இன்னைக்கு என் பிள்ளைய சந்தோஷமாக வச்சுருக்கீங்க. இது நடந்ததுக்கெல்லாம் காரணம் நீங்கள் இந்த மாதிரி நல்ல புருஷன் கிடைக்கணும்னு தான் இருந்திருக்கும் போல இருக்கு மாப்பிள்ளை அப்படின்னு தோளில் சாஞ்சுறாங்க. அவருக்கு அப்படியே இடி இறக்குன மாதிரி இருக்கு ராகவுக்கு. ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாரும் ஓடி வராங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஒன்றும் இல்லை, அவர் மயக்கம் போட்டார் அவ்வளோதான் அப்படிங்கிற முரளி பார்க்குறான். ச்சே, எதுவுமே சொல்லாமல் மயங்கிட்டானோ, ஏதாவது சொல்லியிருந்தானோ தெரிஞ்சிருக்கும், போச்சே போச்சேங்கல. முரளி அப்படியே ஒரே முறை முறைக்கிறானா, முறைக்கிறாரு ராகவ். என்ன முறைக்கிறான் ஒன்றும் புரியலையே. ஓ, கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம கொடுத்துருங்கிறக்காண்டி நம்மளை முறைக்கிறானோ அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் இங்கே எல்லாம் பா பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. ரூமில் போய் உட்கார்றாரு. உட்காந்துட்டு மனசு ஆறலை, அப்படியே ஒன்று ஒன்று நினச்சி பார்க்குறாங்க. கல்யாணத்துக்கு போனப்போ எந்திரிச்சு ஓடுனது வச்சது, நம்ம அபியோட பேசுனது, அப்போ அவங்களா வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தது மாதிரி தான் கல்யாணம் பண்ணியிருக்காளா? அப்போ முரளிக்கும் அபிக்கும் எந்த சம்மந்தம் இல்லையா? அட பாவி, நீ தான் அந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கியாடா, மறுபடியும் அவளை கூட்டிகிட்டு போய் வந்திருக்க அவள் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு. நல்ல வேளை நீ அன்னைக்கு வந்தது நல்லதுதான், அதை விட நீ வீடியோ வீடியோ போட்டு காமிச்சது அது எவனோ ஒருத்தன் இல்லைன்னா என் நான் தேவதை, நான் காதலிச்ச என் தேவதை எனக்கு கிடைக்காம போயிருப்பாளே அபி, நான் மன்னிச்சிரு அபி அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் குத்தி குத்திட்டு அழுகுறாருங்க. தலையில் அடிச்சு அடிச்சுட்டு அழுகுறாரு. எங்கள் என் அபியை ரொம்ப நோகடிச்சிட்டேனே, அவனை நீ வச்சிருக்க வச்சிருக்கேன்னு சொல்லி ஐயோ பாவம் அவளை குத்தி குலைச்சிட்டேனே, நான் எவ்வளோ நோகடிச்சிட்டேன், அவ்வளோ அழகாக கனவுகளோட வந்திருப்பா, கனவு எப்படி நம்ம தான் நொறுக்கி எடுத்துட்டோமே, இனி யாரும் அவளோட நான் சந்தோஷமாக வாழ்ந்துருப்பேனே, அவளோட நம்மளோட ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் நடத்தி எப்படி சந்தோஷமாக இருந்திருப்போம் அபி அப்படின்னு ரொம்ப நொந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. வா அபி நம்ம வீட்டுக்கு போவோம்னு அபி கூட அவ்வளோ இனிமையாக அவ்வளோ தன்மையாக பேசுகிறாரு. அவ்வளோ வா அபி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதும் வைக்கிறதும் பழைய மாதிரி அந்த அபியை விரும்பினார் பார்த்தீங்களா. அபி என்ன சொன்னாலும் கேட்பார்ல. இந்த பிறந்த நாள்லாம் கொண்டாடினாங்க இல்லையா, ராகவ் பிறந்த நாள் ராகவ் அபி கொண்டாடுறேன்னு சொன்னோன்னே சரின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த தன்மைக்கு வந்துடுறாருங்க. அப்படியே ரிசப்ஷனில் அப்படியே அபி கையை பிடிச்சாருல மென்மையாக, அதே மாதிரி பாசத்தோட வா அபி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ராகவ் பற்றி அபி பார்த்துட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு இவருக்கு, இந்த மனுஷனுக்கு இவ்வளோ நம்ம மேலே அப்படி அவர் தோடையில ஒரு மென்மை தெரியுது அபிக்கு. அப்படியே உள்ளுக்க போயிட்டு அபின்னு சொல்லி உட்கார வச்சு காலில் விழுந்துடுறாரு. என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு. என்ன ஆச்சு அப்படின்னு எந்திரிங்க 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 அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கல, ஒன்றும் இல்லை அபி, உன்னை நான் எவ்வளோ தப்பாக புரிஞ்சுட்டு என்னை மன்னிப்பியா மன்னிப்பியா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு அடிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராக்கி பாய், விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அபி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி பிடிச்சிட்டாரு. என்னை நீ மன்னிச்சாலும் மன்னிக்காட்டி நான் அந்த உலகத்தை விட்டு நான் போயிடுவேன், நீ என்னை மன்னிக்கணும். ஐயோ நான் மன்னிச்சிட்டேன் விடுங்க. ஆனால் இப்போ சொல்கிற, ஆனால் நான் ஒரு விஷயம் சொன்னால் நீ மன்னிக்க மாட்டேன், அதெல்லாம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மன்னிக்கிறேன், ப்ளீஸ் நீங்கள் அழுகாதீங்க, நீங்கள் அழுகிறத என்னால் தாங்க முடியலை, ஐயோ என் மேலே இவ்வளோ உசுரா இருக்காளே, நான் உன்னை நோகடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே நச்சு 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 நெத்தியில முத்தம் கொடுத்துக்கிறாரு, கன்னத்துல வாயிலன்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படியே கண் அப்படியே உங்க கண்ணு மூடி இப்படி மெய் மறந்து ரசிச்சு பார்க்குறாங்க ராகவ. என்ன ஆச்சு உங்களுக்கு ராக்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிரு, சரி சொல்லுங்க என்னதான் நடந்துச்சு அப்படிங்கல. உங்க அப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னு அவர் சொன்னது பூரா சொல்றாங்களா. சொன்ன கையோட அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குறாங்க அபி, அப்படியே ஒரு மாதிரியா முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்களா. பாத்தியா பாத்தியா பாத்தியா, நீ நான் சொன்னதுக்கப்புறம் நீ என்னை கோவிக்க கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் மறுபடியும் இப்போ என்னை முறைக்கிற ஏன் அபி, ப்ளீஸ் அபி, நான் கண் கட்டின மாதிரி இருந்துட்டேன், இந்த மாமா ஐயோ அப்படின்னு தரையில் குத்துறாரு, இவன் இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிரு அபி, என் பத்திரமாத்து தங்கத்தை நான் த தப்பு பண்ணிட்டேனே, நான் சந்தேகப்பட்டேனே, இந்நேரம் நம்ம நல்லா இதே இடத்துல எப்படி வாழ்ந்துருக்கணும், ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு உன்னை நான் கேவலமாக ஒரு புழு மாதிரி நினச்சிட்டேங்க அபி, என்னை மன்னிச்சிரு அபி அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிப்பியா மன்னிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அபியோட நெஞ்சில் அப்படி தாங்கி அழுகுறாரு. அப்படியே அவங்களும் என்ன பண்ணுறாங்க இப்படி பார்க்குறாங்க, என்னை முறைக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என்னை கோவிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படிங்கல அப்படி தடவி கொடுக்குறாங்க. நான் உ உங்களை ஒன்றும் நினைக்கல ராகவ் அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஏன் அபி இவன் இப்படி பண்ணிக்கிட்டான் அப்படிங்கல, விடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அழுகுறாங்க. சின்ன குழந்தை மாதிரி அப்படியே மார்போடு சாய்ச்சி தடவி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க அழுகாதீங்க, நான் இருக்கேன், நான் கண்டிப்பாக உங்களை விட்டு போக மாட்டேன், என்னை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என் அக்கா இங்கே இருக்கால, அப்போ அக்காவுக்கா என்ன போக மாட்டேன்னு சொல்கிறியா? சேச்சா அப்பெல்லாம் இல்லை, ம் நீங்கள் என் மேலே உசுரா இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு, I love you Abhi, I love you Raghav அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
இனிமே என்ன, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனிமே வாழ்நாள் முழுக்க இவங்களுக்கு சங்கீத ராகந்தாங்க. இனிமே முரளியை வச்சு செய்கிறது, அவன் முன்னாடி வச்சு வச்சு வெறுப்பேற்றுறதுக்கும் கொஞ்சலும் குழாவலும் கட்டி பிடிச்சி ரொம்ப ரொம்ப ரொமான்டிக் சீன் தாங்க போகுது. அடுத்த என் நாட்களில் வரும் வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.